வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் எண்பத்தி எட்டு, நட்டம் என்பது ஏது என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. வந்ததுதான் போகுமே அல்லாது வருமுன்னே இருந்த ஒன்று போவதுண்டோ? இந்த உண்மை எண்ணி எண்ணி உணர்ந்து கொண்டால் எவருக்கும் எப்போதும் நஷ்டம் ஏது? என்ன அற்புதமான ஒரு வாழ்க்கை தத்துவம் பாருங்க. அருட்தந்தை சொல்றாங்க, நஷ்டம் நஷ்டம்னு நம்ம கவலைப்படுறோமே, உண்மையில நஷ்டம்ங்கிறது என்ன? நஷ்டம்ங்கிறது ஒன்று இருக்கவே இல்லவே இல்லை அப்படிங்கிறது தான் அருட்தந்தையோட கொள்கை. என்ன காரணம்? நாம் யார் எதை கொண்டு வந்தோம் வரும் பொழுது? ஒன்றும் கொண்டு வரல. பட்டினத்தார் ரொம்ப அழகா சொல்வார், பிறக்கும் போதும் கொடு வந்ததில்லை, பிறந்து மண் மீது இறக்கும் போதும் கொடு போவதில்லை, இடை நடுவே குறிக்கும் இச்செல்வம் ஈசன் கொடுத்ததென்றெண்ணி கொடுக்கும் வகையறியா குழாமருக்கென் சொல்வேன் கச்சி ஏகம்பனேங்கிறார். நடுவுல வந்தது தானே இந்த செல்வம். அதைத்தான் அருட்தந்தை சொல்றாங்க. நாம இந்த உலகத்துல சம்பாதிச்சது நடுவுல வந்த இந்த செல்வம் தான் போகுமே அல்லாது வருமுன்னே இருந்த ஒன்று. நாம் இந்த பூமியில் பிறப்பதற்கு முன்பு என்ன இருந்தது? அன்னை தந்தையினுடைய பதிவுகள். அதனாலதான் பற்றி தொடரும் இருவினை பாவ புண்ணியமுமேங்கிறாங்க. அதுதான் இருக்கு. அப்போ இந்த உலகத்துல வந்ததெல்லாம் தான் போகும். நாம வருமுன்னே இருந்த ஒன்று ஒரு நாளும் போவதில்லை. இந்த உண்மை உணர்ந்து கொண்டால் எவருக்கும் எப்போதும் எங்கும் நஷ்டம்ங்கிற வார்த்தையே கிடையாது. என்ன காரணம்? நாம் என்ன இங்கே சம்பாதிச்சோமோ அதுதான் விட்டுட்டு போக போறோம். இந்த உலகத்துல வந்து நாம் பொருளை ஈட்டினோம், அந்த பொருளை போறப்ப எடுத்துட்டு போகவே முடியாது. கொஞ்ச நாளைக்கு அது இன்னொருத்தர்கிட்ட இருக்க போகுது, அவ்வளவுதானே. இதற்கு எதற்கு வருத்தப்படணும்? அருட்தந்தை அவர்கள் செல்வ செழிப்புல இருந்த காலத்துல அற்புதமான வீடு, ரெண்டு கார் எல்லாம் வச்சிருந்தார் இல்லையா? பொருள்ல நஷ்டம், தொழில நஷ்டம் வந்தது. ஒரு சின்ன குடிசைக்கு போயிட்டாரு. வந்து பார்த்த ஒரு சகோதரிக்கு மனம் தாங்கல. ஷோ சுவாமிஜி, அவ்வளோ பெரிய வீட்டில் உங்களை பார்த்தனே, அந்த வீடெல்லாம் எங்க இப்போ? சுவாமி சொன்னாங்க, எங்கேயும் போலமா, இருக்கு, இன்னொருத்தர்கிட்ட இருக்கு, அவ்வளவுதான்.
இதுதான் யதார்த்தம் பாருங்க. இந்த உலகத்தில் நாம் ஈட்டிய பொருள் ஏதாவது ஒரு காரணத்தால் நஷ்டம் வந்தால் அதற்காக வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாம தானே சம்பாதிச்சோம், அந்த அறிவு திறமை இன்னமும் இருக்கத்தானே செய்கிறது. அதை கொண்டு நிச்சயமாக நம் தேவைக்கு நம்மால் பொருளை ஈட்டிக் கொள்ள முடியும். இந்த நம்பிக்கையை அருட்தந்தை அளிக்கிறார்கள் இந்த கவிதையின் மூலம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.